வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு வடக்கு கார்னர் சைட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து 6.8, அதாவது 6.75 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோடு பேஸ்லேயே லேஅவுட் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட்டுங்க. இது பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேயே லேஅவுட் இருக்குது. தார் ரோடு மேலேயே லேஅவுட் இருக்குது. பாருங்கள், இந்த ஆர்ச்சுக்குள்ளேருந்து மூணாவது சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. ஆர்ச்சு தாய் நகர், தாய் நகருங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு லொக்கேஷன்லேயே கிலோமீட்டர் காமிக்கிறேன். பல்லடம் பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், 6.8, 11 நிமிஷம். நீங்கள் லொக்கேஷனே பார்த்தீங்க, நேர் ரோடு பல்லடம் பஸ் ஸ்டாண்டுங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. அனைத்து வசதிகளும் இந்த சைட்டுக்குள்ளே இருக்குதுங்க. வீடு கட்டுறதுக்கு மிக மிக சரியான இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அதை விட மிக மிக சரியான இடங்க. அருமையான இடத்துல லொக்கேட் ஆகிருக்குது. பாருங்கள், பைப் கனெக்ஷன் இருக்குது, வாட்டர் டேங்க் இருக்குது, தார் ரோடு இருக்குது, அப்ரூவ்டு இருக்குது. பல்லடம் 6.5 கிலோமீட்டரில் இருக்குது. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. சுற்றி குடியிருப்பு பகுதியிலுங்க, பாதுகாப்பான ஏரியா. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. தார் ரோட்டு மேலேயே லே அவுட் இருக்குது. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. பாருங்கள், சுற்றி வீடுகள் இருக்கிறத நான் வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோடு. இந்த தார் ரோடு 25 அடி ரோடுங்க. இந்த ரோட்டு மேலே தான் சைட்டு வருதாங்க. சைட்டை சுத்தப்படுத்தி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இதுதாங்க சைட்டு. 25 அடி தார் ரோடுங்க. தார் ரோடு பேஸில் லேஅவுட்டு, அதாவது சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா, கிழப்புறம் 50 அடிங்க, வடபுறம் 40 அடிங்க. 50க்கு 40, 2000 ஸ்கொயர் ஃபீட்டு, 4.5 சென்ட்டுங்க மொத்தம். அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியில் இருக்குதுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சைட்டுக்குள்ளே 4 ரோடு. இது வந்து சைட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய 4 ரோடு. கார்னர் சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அது வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. இந்த கார்னர் முனை வந்து உடையாதுங்க. ஸ்ட்ரெயிட்டாக 40க்கு 50 ஸ்ட்ரெயிட்டாக இருக்குங்க. கரெக்டாக 2000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஃப்யூச்சரில் வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. 10 நிமிஷம் தான் பல்லடம் பஸ் ஸ்டாண்டுங்க. பாருங்கள், வாட்டர் டேங்க் இருக்குது, ஸ்ட்ரீட் பைப் இருக்குது. எல்லா வீட்டுக்கும் பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்னும் தண்ணி வரலிங்க. இன்னும் 20 நாளில் கொடுக்குறதாக பஞ்சாயத்தில் சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டின் விலை 2,30,000. நன்றி.